ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
சித்ரா பெளர்ணமி அப்படின்னு சொன்னதுமே நம்முடைய நினைவுக்கு வருவது அழகான பெரிய நிலவுதான். சொன்னதுமே மனதுல அமைதி வந்து ஏற்படும். அப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சித்ரா பெளர்ணமி வந்து பாத்தீங்கன்னா
இந்த வருடம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான சித்ரா பெளர்ணமி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரவிருக்கு.
சித்ரா பெளர்ணமி வந்துட்டாலே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது, பெருமாளுக்கு சத்யநாராயண பூஜை பண்றது, கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்பாள் கோவில்கள்ல விசேஷம் அப்படின்னு ஊரே திருவிழா கோலாகலமா வந்துட்டு இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு சித்திரகுப்தருடைய வழிபாடு. இந்த சித்ரா பெளர்ணமி வழிபாட்டை நம்முடைய வீட்டில் எளிமையான முறையில எப்படி வந்து செய்யணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்ரா பெளர்ணமி என்று நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த சித்திரகுப்தருடைய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய பூஜை என்ன, படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்ன, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, சித்திரகுப்தருடைய புராண கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ஆன்மீக தகவலை இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. பௌர்ணமி விரதம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விரதம். அதிலும் சித்ரா பௌர்ணமியில எல்லா தெய்வங்களையுமே நாம வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் வழிபாடு செய்யறவங்களுக்கு உடனடியா பலன் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். மனத்தெளிவு, ஞானம் இதை வந்து பெறக்கூடிய நாள் தான் இந்த பௌர்ணமி திருநாள். இந்த காரணத்தினால சித்திரகுப்தன், சந்திர பகவான் இவங்களை வந்து வழிபடணும் அப்படின்னு ஆன்மீக பெரியோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. கார்த்திகை பௌர்ணமி முடிந்த பிறகு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமியை தான் சித்ரா பெளர்ணமி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளி ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் வழங்குவார். திருவண்ணாமலையில கிரிவலம் கூட சித்ரா பௌர்ணமியில வந்து நடக்கும். மதுரை திருவண்ணாமலை அப்படின்னு பயணம் செய்து வழிபட முடியாதவங்க இன்றைய தினத்துல வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவில் அல்லது ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். இன்னைக்கு நாம வீட்டுல எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அதை பத்தி இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் வருடத்தோட முதல் மாதமா இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமியில யமலோகத்துல இருக்கும் சித்திரகுப்தர் பிறந்ததா வரலாறு வந்து சொல்லுது. மனிதன் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை ஒன்று விடாம தன்னுடைய கணக்கு புத்தகத்துல எழுதி வச்சுக்கிட்டு நாம இறந்ததுக்கு அப்புறம் நரகத்துக்கு போகணுமா சொர்க்கம் போகணுமா அப்படின்னு தீர்மானிக்கிறார் சித்திரகுப்தர். நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கு அவரிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய அற்புதமான நாளா இந்த சித்ரா பெளர்ணமி திருநாள் அமைந்திருக்கு.
இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நாம முறைப்படி வீட்டில் சித்திரகுப்தரை வழிபாடு வந்து செய்ய வேண்டும். யமலோகத்துல யமதர்மனுக்கு உதவியாளராக இருக்கக்கூடியவர் தான் சித்திரகுப்தர். இவருடைய கையில இருக்கக்கூடிய அந்த புத்தகத்துல ஒரு மனிதன் என்னென்ன பாவங்களை செய்கிறான், என்னென்ன புண்ணியங்களை செய்கிறான் அப்படின்னு துல்லியமா எழுதப்பட்டிருக்கும். யமலோகம் போனதுக்கு அப்புறமா நாம எங்கு அடுத்ததா வந்து பயணிக்கணும் அதையும் அந்த புத்தகத்தை பார்த்து யமனுக்கிட்ட சொல்பவர் சித்திரகுப்தர் தான். சிறந்த சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு நாம அவரை வணங்கி நாம செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா அறியாமல் செய்த பாவங்கள் புண்ணிய கணக்குல சேர்த்து எழுதுவார் அப்படின்றது ஐதீகம். பிரசித்தி பெற்ற சித்திரகுப்தர் கோவில்ல ஒன்னா இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்துல வெகு விமர்சையா வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்ரா பெளர்ணமி திருநாள் வந்து கொண்டாடப்படும். திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் கோவில், தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில்லையும் இந்த சித்ரா பெளர்ணமி திருவிழா வந்து பாத்தீங்கன்னா மிக விமர்சையாகவே வந்து கொண்டாடப்படும். நாம வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா எளிதா சித்திரகுப்தரை வந்து வழிபாடு செய்யலாம். இந்த வருடம்
2024ஆம் ஆண்டுக்கான சித்ரா பெளர்ணமி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இந்த வருடம் இந்த பௌர்ணமி திதி, சித்ரா பெளர்ணமி திதி எந்த நேரத்தில் தொடங்கி எப்ப வந்து முடியுது அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பெளர்ணமி திதி 2024 எப்ப ஆரம்பமாகுது அப்படின்னா ஏப்ரல் 22ஆம் தேதி மாலை 5:55 வந்து ஆரம்பமாகி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 7:48 இந்த பௌர்ணமி திதி வந்து முடியுது. நமக்கு ஏப்ரல் 23ஆம் தேதி தான் சூரிய உதயத்திலேயே பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் சூரிய உதயத்துல அந்த திதி இருந்தாதான் அதை பூஜைக்கான நாளா பஞ்சாங்கத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையில ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முழுவதுமே நமக்கு இந்த பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கிறதுனால இந்த வருடத்துக்கான சித்ரா பெளர்ணமி ஏப்ரல் 23 செவ்வாய்க்கிழமை தான்.
நாளில் விரதம் இருந்து சித்திரகுப்தரையும் சந்திர பகவானையும் நாம மனதார வழிபாடு செய்தா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். பௌர்ணமி திதி முடிவதற்குள்ள சித்திரகுப்தருக்கு நாம வழிபாடு வந்து செய்யணும்.
சித்ரா பெளர்ணமி என்று
அதிகாலையிலேயே எழுந்து பூஜை அறையை வந்து சுத்தம் பண்ணிட்டு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில சித்திரகுப்தருக்கு அப்படின்னு ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைக்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய நோட்டு புத்தகம் ஒன்று வாங்கி வச்சுக்கிறோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு சித்திரகுப்தர் படி அளக்க அப்படின்னு எழுதி வச்சுக்கிறோங்க. அறியாமல் செய்த பாவங்களுக்கு எங்களை மன்னித்தருள்வாயாக அப்படின்னு மன்னிப்பு கோரி மனதார சித்திரகுப்தர்கிட்ட பிரார்த்தனையும் வந்து பண்ணிக்கிறோங்க. பூர்வ ஜென்ம கர்மாக்கள் படி நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்க இன்னல்கள்ல இருந்து நம்மை பாதுகாப்பதற்கும் நாம சித்திரகுப்தரை வழிபாடு செய்யணும். அவருக்கு மிகவும் பிடித்தமான சித்திர அன்னங்கள், அதாவது கலவை சாதங்களை படைத்து நாம வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நாம சேர்க்கக்கூடாத பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, பால் சார்ந்த பொருள்களை வந்து அந்த நிவேதனம் செய்யறதுல நாம சேர்க்கக்கூடாது.
சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் படைத்து எளிமையா வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பெளர்ணமி தினத்துல அன்னை பார்வதி தேவியை வழிபாடு செய்தா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை அகலும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த சித்திரகுப்தரை மட்டுமல்லாம இந்த நாளில் ஈசனையும் அம்பாலையும் வழிபாடு செய்வது மிகவுமே வந்து சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததா சித்திரகுப்தனுடைய தோற்றம் குறித்து சொல்லப்படும் புராண கதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு நாள் பார்வதி தேவி தன்னுடைய பொற்பலகையில சித்திரங்களை வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அதில் இருக்கக்கூடிய சித்திரங்கள் மிகவும் அழகா வந்துட்டு இருந்திருக்கு. அதிலும் ஒரு ஒரு சித்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருந்திருக்கு. அதை பார்த்த சில பணிப்பெண்கள் வந்து இந்த சித்திரம் உயிர் பெற்றால் எப்படி இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். இதை கேட்ட பார்வதி தேவி சித்திரத்துக்கு வந்து உயிர் கொடுத்தார். அதுல இருந்து தோன்றியவர் தான் இந்த சித்திரபுத்திரன். அதுதான் நாளையடைவுல மருவி சித்திரகுப்தன் அப்படின்ற பெயர் வந்துருச்சு அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கேது பகவானுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கேது தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒருவருடைய சுய ஜாதகத்துல கேது நீசம் பெற்றிருந்தாலும் கேது தோஷம் இருந்தாலும் அவங்க வந்து இந்த சித்ரா பெளர்ணமி வழிபாட்டை செய்த அனைத்துமே விலகும் அப்படின்றது ஐதீகம். கேது தோஷம் இருக்கக்கூடியவர்கள் எளிதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா போதை பழக்கத்துக்கு அடிமையாகி விடுவாங்க. தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருப்பவர்கள் சித்திரகுப்தர் வழிபாட்டை வந்து செய்தீங்கன்னா நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வந்தாலும் ஏன் சித்ரா பௌர்ணமியில மட்டும் சித்திரகுப்தரை வழிபாடு செய்யணும், அதனால என்ன பலன், அதை குறித்தும் தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபாடு செய்யறவங்களுக்கு சித்திரகுப்தர் நல்வழி காட்டுவார் அப்படின்றது ஐதீகம். ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா புண்ணியமே செய்யாத ஒருத்தர் வந்து இருந்தாரா. அவர் வந்து சித்திரகுப்தரனை வழிபாடு செஞ்சு நான் வந்து சொர்க்கத்துக்கு போகணும், எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சித்திரகுப்தன்ட்ட கேட்டிருக்காரு. புண்ணியமே செய்யாம எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சித்திரகுப்தர் அதுக்கும் ஒரு வழி வந்து சொல்லியிருக்காரு. உன்னுடைய நிலத்துல கிணறு ஒன்றை தோண்டி அதுல வந்து பாத்தீங்கன்னா பசுமாடுகளை தண்ணீர் குடிக்கவை அப்படின்னு சொன்னாராம் சித்திரகுப்தன். அவனும் அதே மாதிரி பசுமாட்டை தண்ணீர் குடிக்க வைத்தானா. ஆனா அந்த கிணற்றுல இருந்து சின்னதா ஊற்று ஏற்பட்டதுனால ஒரு மாடு மட்டும்தான் தண்ணீர் வந்து குடிச்சிச்சு. உடனே அவனுடைய உயிரும் வந்து பிரிஞ்சது. யமலோகத்துல யமதர்மராஜா புதிதா யமலோகம் வந்திருக்கக்கூடிய இவனுடைய பாவ புண்ணிய கணக்குகளை சரிபாரு அப்படின்னு சித்திரகுப்தருக்கு கட்டளையிட்டிருக்காரு. அதன்படி அவன் செய்த கடுகளவு புண்ணியத்தை மலையளவா யமதர்மராஜா கிட்ட சித்திரகுப்தர் வந்து சொல்லிட்டாரு. ஆனா அவன் தோண்டிய கிணற்றுல இருந்து கொஞ்சமாதான் ஊற்று வந்ததால பெரிதா புண்ணியம் சேராது அப்படின்னு சுமார் 1.5 மணி நேரம் வரைக்கும் சொர்க்கலோக வாசம் செய்ய அனுமதிக்கப்பட்டான் அவன். கொஞ்ச நேரத்துல அந்த கிணற்றுல இருந்து ஊற்று அதிகமா பெருக்கெடுத்து நிறைய மாடுகள் வந்து தண்ணீர் குடிச்சது. இதனால அவனுடைய புண்ணிய கணக்கும் அதிகரித்து நிரந்தரமா சொர்க்கவாசத்துல அவன் இருந்தான். இப்படி சித்திரகுப்தரை வழிபாடு செய்யறவங்களுக்கு அவர் நிறையவே நன்மைகளை நமக்கு செய்து விடுவார் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. சித்ரா பெளர்ணமி நாளில் நாம பூஜை செய்யறப்ப சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். சித்ரா பௌர்ணமிக்கு சொந்தமானவர் சந்திரன். அந்த சந்திரனை தலையில சூடிக்கொண்டிருப்பவர் சிவபெருமான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரை இன்றைய தினம் நாம நினைவு கூறணும். பூஜை அறையில பூஜை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரிக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட மாடி, அதே மாதிரி வீட்டோட நுழைவாயில், இந்த இடத்துல சந்திர தரிசனம் முழுமையா கிடைக்கும். இந்த இடங்கள்ல 5, 9, 11 இந்த கணக்குல விளக்கு ஏத்துங்க. இந்த தீபத்துல ஏதாவது ஒரு தீபம் நெய் தீபமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி தீபம் ஏத்தி நைவேத்தியங்களை சந்திரனுக்கும் சித்திரகுப்தருக்கும் படைத்து இரவுல சந்திரனை வழிபட்டதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருமே ஒன்றா அமர்ந்து நிலாச்சோறு மாதிரி சித்திர அன்னங்களை சாப்பிடணும். இப்படி குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருமே ஒன்றா சேர்ந்து நிலா வெளிச்சத்துல அமர்ந்து சாப்பிடுறப்போ குடும்பத்துல இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்நாளில் புனித தீர்த்தங்கள்ல நீராடுவது நம்முடைய பாவத்தை போக்கும். அதனால தீர்த்த குளங்கள் இருக்கிற கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது, திருவண்ணாமலை கிரிவலம் போறது, இதையும் இந்த நாளில் செய்யலாம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய குழந்தைகளுக்கு இந்த நாளில் நோட்டு புத்தகம் வாங்கி தருவது மிகவுமே சிறப்பு. அன்னதானம் செய்வது இன்னும் சிறப்பு. பாவங்கள் விலகணும் அப்படின்னா அரிசி, காய்கறி, வஸ்திர தானங்கள் செய்வது மரபாவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த சித்ரா பெளர்ணமி நாளில் வழிபாடு செய்யறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் சந்திர பகவானை நாம வழிபாடு செய்யறதுனால மனது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். மனக்குழப்பத்தோடு இருக்கிறவங்க கட்டாயம் இந்த சித்ரா பெளர்ணமி வழிபாட்டை செய்யணும். நிலவு ஒளியில கொஞ்ச நேரமாவது அமர்ந்து 5 நிமிடங்கள் தியானம் பண்ணணும். மனோகாரகன் அப்படின்னு சொல்லப்படும் சந்திர பகவானுக்கு உரிய இந்த நாளில சந்திர பகவானை வழிபாடு செய்தா மனநோய் கூட சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இத்தனை அம்சங்களையும் கொண்ட வரக்கூடிய இந்த சித்ரா பெளர்ணமி தினத்துல அனைவருக்கும் அந்த ஈசனின் ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.